இன்றைக்கி நம்ம ஒரு கமகமன ரசப்பொடி ரெசிபி தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ரசப்பொடி ரெசிபி ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக குவிக்காக ரசம் செஞ்சிடலாம் இந்த பொடி யூஸ் பண்ணி. அதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். தனியாக நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சு எடுத்துக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணி இது பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது துவரம்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒன் கப் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். ஆஃப் கப் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சீரகமும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது ஒரு பத்து வரமிளகாவை ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த கடாயில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா உதுத்து வச்சுருக்கேன். இதை கடாயில் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போது வறுத்த எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சு எடுத்தாச்சு. இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த பொருட்களை எல்லாம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆஃப் ஸ்பூன் அளவு பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வறுத்த எல்லா பொருட்களையும் ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துருக்கோம். இது ரொம்ப கொரகொரப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபைன் பவுடராகவே இருந்தால் ஓகே தான். இந்த அரைச்ச பவுடரை வச்சு ரசம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியில் அந்த நடுவில் இருக்க அந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அது உடலுக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை எடுத்திருக்கேன். அதை வந்து கையாலேயே நல்லா கிள்ளி இதில் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை இலைகளையும் இதில் வந்து நல்லா கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ரசப்பொடியை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளையும் கையிலேயே நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அதை ஒரு மூணு டைம் நல்லா வந்து அலசி இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வைக்கணும் அப்படின்னா நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் திக்காக வைக்கணுன்னாலும் இதை திக்காகவே வச்சுக்கலாம். நல்லா இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணி இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ரசத்துக்கு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் இப்போது கடுகு வந்து ஆட் பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானோடனே இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரே ஒரு வரமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தாளிப்பை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த ரசக்கலவையில் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரசம் ஒரு கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணி இது கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரசம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கம கமன்னு ரசத்தை நல்லா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரசம் வைக்கணும், ஈஸியாக செய்யணும் அப்படின்னா இந்த பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் போட்டு ரசத்தோட மிக்ஸை மட்டும் ரெடி பண்ணி இந்த ரசத்தை ஈஸியாக வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க.